டிராக்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க விட்ல போகலாம் அஞ்சு கோத்து கலப்பை மற்றும் ஒன்பது கோத்து கலப்பை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு செட்டாக வந்து ஒரு பணிக்கு வந்திருக்குங்க ஒன்பது கோத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பிங்க கூடவே அஞ்சு கோத்து கலப்பையும் வந்து ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த இரண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு தனியாக தேவைப்பட்டதுனாலும் கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க தனியாக தேவைப்படுறவங்க ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக் இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு மற்றும் விளாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே